ஸோ தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு படத்து மேலே இருக்க ஹைப் அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ படத்துக்கு அப்புறமா நடிக்க போகிற ஒரு படம் அது. ஜெயிலர் டூவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் மத்தியில் வந்து இருக்க ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு படத்தை யார் தான் வந்து ப்ரொடக்ஷன் பண்ண போகிறா அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து கிளம்பியிருக்கு ஃபேன்ஸ் எல்லாத்தையுமே. ஸோ இந்த ஒரு விஷயம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் காதுக்கு போயிருக்கு. அதனால வந்து அவர் ரொம்பவே வந்து பயங்கரமான ஒரு அப்செட்டில் இருக்காரு. ஸோ என்ன இது ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக இந்த படத்தை எதிர்பார்த்துக்கிறாங்க, ஆனாலுமே நம்மளால் இந்த படத்தை பண்ண முடியலையே. ஸோ ஒரு பக்கம் இந்த படத்தோட அந்த டேரக்டர் வந்து நம்மளுக்கு கரெக்டாக செட் ஆகலையே அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு வருத்தத்தில் இருக்காராமா. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளாவே சாப்பிடவே கிடையாதாமா, அந்த அளவுக்கு பட்னியாகவே இருக்காராமா. ஸோ ஃபேன்ஸுக்கு எப்படியாவது ஒரு படத்தை கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் குஷ்புவும் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இடத்துங்களுக்கு இந்த பிரச்சாரத்துங்களுக்கெல்லாம் போகிறதுனால ஸோ குஷ்புவும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் யாருமே விட மாட்டேங்கிறாங்க. ஸோ என்ன தான் உங்களுக்கு பிரச்சனை, என்ன தான் உங்கள் வீட்டுக்காரர் பண்ணார், எதனால தான் இந்த படத்தை விட்டு நம்ம சுந்தர்சி வெளியேற்றப்பட்டார் அப்படின்ற மாதிரிலாம் அவங்கள்ட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கோவப்பட்டு பேசியிருக்காங்க அப்படின்றத அப்படின்ற மாதிரி தகவல் இப்போ சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ சீக்கிரமே பார்த்தீங்கன்னா தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு அனௌன்ஸ்மெண்ட் வரணும். ஏன்னா KamalHaasan சாருக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரஸ்டீஜ் மேட்டர் அப்படின்னு சொல்லலாம். பிரஸ்டீஜ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்றதுனால கண்டிப்பாக கண்டிப்பாக தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு படத்துக்கான அந்த கன்க்ளூஷனுக்கு வருவார். படத்தோட டேரக்டர்லாம் சீக்கிரமே முடிவு பண்ணிட்டு இந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டு விடுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ யாரெல்லாம் வந்து தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு படத்தோட சுந்தர்சி வெளியே போனதை பற்றி நினச்சி ரொம்ப அப்செட்டாக இருக்கீங்க. ஸோ சுந்தர்சி பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் நினச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.